வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. அதே சமயம் ம் பலரையும் ரொம்ப காலமா யோசிக்க வச்ச ஒரு விஷயம். எட்கர் கேசி எழுதுன Beyond Death: Visions of the Other Side புத்தகம் சொல்ற கருத்துக்களை பத்தி தான் பேச போறோம். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த புத்தகத்தோட சாரம். இது வந்து முக்கியமா கேசி ஆழ்நிலை தியானத்துல, அதாவது அந்த டிரான்ஸ் நிலையில கொடுத்த ஆயிரக்கணக்கான மனோதத்துவ வாசிப்புகள் இருக்கு இல்லையா, அதோட தொகுப்பு தான். இந்த வாசிப்புகள் பல வருஷங்களா சேகரிச்சு ரொம்ப கவனமா பாதுகாத்துட்டு வராங்க. மரணம்னா உண்மையிலே என்ன, நம்ம ஆன்மாவோட பயணம் எங்க போகுது, இறந்தவங்களோட பேச முடியுமா, நம்மளோட இறுதி விதி என்ன, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் கேசி என்ன பதில் சொல்றாருன்னு விரிவாக பாக்குறது தான் நம்ம நோக்கம். இந்த புத்தகத்தோட ஒரு முழுமையான பார்வை, அதோட முக்கிய செய்திகள் என்னென்னங்கிறதோ உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த கலந்துரையாடலோட குறிக்கோள். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடணும். இந்த கலந்துரையாடல் முழுக்க முழுக்க கேசியோட வாசிப்புகள்ல இருக்கிற ஆன்மீக மனோதத்துவ கருத்துக்களை வச்சுதான் பேச போறோம். இதுல சொல்ற கருத்துக்கள் எங்களுடையது கிடையாது. நாங்க எந்த ஒரு குறிப்பிட்ட கருத்தையும் ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்ல. அந்த மூலத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு தரோம். சரி, வாங்க எட்கர் கேசியோட இந்த உலகத்துக்குள்ள போகலாம். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு எட்கர் கேசின்னு சொல்றோமே, அவர் யாருங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, இருந்தாலும் அவரோட பின்னணி என்ன?
சமயம் ரொம்ப அதிகமா ஆவணப்படுத்தப்பட்ட மனோதத்துவ ஞானிகள்ல ஒருவர்னு சொல்லலாம். அவரை தூங்கும் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஒரு மாதிரி சுய தூக்க நிலைக்கு போயிடுவாரு. அந்த நிலையில தான் ஆயிரக்கணக்கான வாசிப்புகளை கொடுத்திருக்காரு. உடல்நலம் பத்தி, ஆன்மீகம், மறுபிறவி, தத்துவம்னு பல விஷயங்கள் பத்தி பேசியிருக்காரு. ஆச்சரியம் என்னன்னா, முழிச்சிட்டு இருக்கும்போது இதை பத்தியெல்லாம் அவருக்கு பெருசா ஒன்றும் தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்துக்கும் மேல அவரோட வாசிப்புகள் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கவனமா பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கும் இருக்கு.
அவருக்கு முறையான கல்வி கூட அதிகம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். வெறும் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காராமே. அப்படி ஒருத்தரால எப்படி இவ்ளோ ஆழமான தகவல்களை கொடுக்க முடிஞ்சது? அந்த திறமை எப்படி வந்தது?
ஆமா, அதுதான் கேசியோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. உண்மைதான், அவர் பள்ளிக்கூட படிப்பை பாதியிலேயே நிறுத்தினவர் தான். ஆனா சின்ன வயசுல இருந்தே அவருக்குள்ள ரொம்ப ஆழமான மத நம்பிக்கை இருந்துச்சு. பைபிளை முழுமையா படிச்சவர். அவரோட இந்த மனோதத்துவ திறமைகள் சின்ன வயசுலயே தெரிய ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. ஒரு கதை கூட உண்டு. ஒரு தடவை ஸ்கூல் பாடமெல்லாம் புரியாம கஷ்டப்பட்டாராம். அன்னைக்கு ராத்திரி அந்த பாடப்புத்தகத்தை தலையணைக்கு அடியில வச்சு தூங்கிட்டாரு. காலையில எந்திரிச்சு பார்த்தா அந்த புத்தகத்துல இருந்த எல்லா விஷயமும் அவருக்கு அத்துப்படியா இருந்ததாம். இது ஒரு ஆரம்பம். பின்னாடி அந்த சுய தூக்க நிலையில அவரால மத்தவங்களோட ஆழ் மனசோடையும் அப்புறம் ஆகாஷிக் பதிவுகள்னு சொல்றாங்களே, அந்த பிரபஞ்ச நனவு பதிவேடுகளோடையும் தொடர்பு கொள்ள முடிஞ்சதுன்னு அவர் நம்பினாரு. அதிலிருந்து தான் இந்த தகவல்கள்லாம் வந்துச்சுன்னு சொன்னாரு.
சரி, இப்போ கெய்சியோட முக்கியமான கருத்துக்களுக்கு வருவோம். அவர் சொல்றதுல ரொம்ப அடிப்படையான, அதே சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், மரணம் என்பதே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து. இதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? வெறும் உடம்பு மட்டும்தான் அழியுதா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இதுதான் கெய்சியோட போதனைகளோட அஸ்திபாரம்னே சொல்லலாம். அவர் பார்வையில மரணம்ங்கிறது ஒரு முடிவு கிடையாது. அது வந்து ஒரு வாழ்க்கை வடிவத்திலிருந்து இன்னொன்னுக்கு மாறுற ஒரு நிலை மாற்றம், ஒரு டிரான்சிஷன். அவர் இது ரொம்ப அழகா கடவுளின் மறுவாசல் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த உலக வாழ்க்கையோட ஒரு கதவு மூடும்போது அடுத்த கட்டத்துக்கான இன்னொரு வாசல் திறக்குது. அவர் பார்வையில வாழ்க்கையும் இறப்பும் ஒண்ணுக்கொண்ணு எதிரான விஷயங்கள் இல்ல. ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. ஒன்னு இன்னொன்னோட ஆரம்பம். பழைய இலை உதிர்ந்து புதுசா தளிர் வர்ற மாதிரி இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி.
ஓ, அப்போ நம்ம உடல் அழிஞ்ச பிறகும் நம்ம உணர்வு, நம்ம நாங்கிறது அப்படியே தொடருமோ? ஆன்மாவுக்கு அழிவு கிடையாதா?
ஆமா, அதுதான் கெய்சியோட அழுத்தமான கருத்து. ஆன்மாங்கிறது வந்து கடவுளோட ஒரு அம்சம், ஒரு துளின்னு சொல்றாரு. கடவுள் நித்தியமானவர் இல்லையா? அதனால ஆன்மாவும் நித்தியமானதுதான். அதுக்கு அழிவே கிடையாது. வாழ்க்கைங்கிறது ஒரு நேர்கோட்டுல போய் முடியிற விஷயம் இல்ல. அது தொடர்ச்சியானது, ஒரு சுழற்சி முறையில இயங்குறது. இதை விளக்கறதுக்கு அவர் ஒரு தானிய விதை உதாரணத்தை சொல்றாரு. ஒரு விதை மண்ணுக்குள்ள போய் தன்னை அழிச்சிக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதிலிருந்து ஒரு புதுச்செடி முளைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் மரணங்கிறது ஒரு முடிவில்ல. ஆன்மாவோட பயணத்துல அது ஒரு தொடர்ச்சி, ஒரு புது ஆரம்பம். கேசி பார்வையில நாம மரணம் சொல்றது ஆன்மா தன்னோட உடம்புங்கிற உடைய கழட்டிட்டு அடுத்த பயணத்துக்கு தயாராவது மட்டும்தான்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியானா ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட உணர்வு நிலை எப்படி இருக்கும்? தாங்க இறந்துட்டோன்னு அவங்க உடனே உணர்வாங்களா, இல்ல அங்க ஒரு குழப்ப நிலை இருக்குமா?
எச்சியோட வாசிப்புகள் படி பார்த்தா மரணத்துக்கு பிறகும் உணர்வு நிலை நிச்சயமா தொடருது. ஆனா தாங்க அந்த பௌதீக உடலை விட்டு பிரிஞ்சிட்டோங்கிற உண்மையை உணர்றதுக்கு சில பேருக்கு கொஞ்ச நேரம் ஆகலாம், சில பேருக்கு பல வருஷங்கள் கூட ஆகலாம்னு சொல்றாரு. இது வந்து அந்தந்த ஆன்மாவோட பக்குவ நிலை, பூமியில வாழ்ந்தப்ப அவங்களுக்கு இருந்த பற்றுதல்கள், இதையெல்லாம் பொறுத்தது. இறந்த பிறகு அவங்களோட உணர்வுகள், ஆசைகள், விருப்பங்கள் இதெல்லாம் மாறுது. மத்தவங்களோட, குறிப்பா பூமியில இருக்கிறவங்களோட தொடர்பு கொள்ற தருணம் முன்ன மாதிரி இல்லாம வேற மாதிரி ஆகுது.
இது ஒரு நடைமுறை சார்ந்த கேள்விங்க. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு. இறந்தவங்க உடம்ப எரிச்சா அவங்களுக்கு வலிக்குமா?
இந்த கேள்விக்கு கேசி ரொம்ப சுவாரஸ்யமா பதில் சொல்றாரு. எந்த உடம்பு வலிக்குதுன்னு திருப்பி கேட்கிறாரு அவரு. உணர்வுங்கிறது வெறும் பௌதிக உடம்புல மட்டும் தங்கியிருக்கிற விஷயம் இல்ல. மனசையும் உணர்வையும் நெருப்பால எரிக்க முடியாது. அழிக்கப்படுறது வெறும் பௌதிக கூடு மட்டும்தான். அவர் சொல்றாரு, உடலை விட்டு பிரிந்திருப்பது என்பது கர்த்தருடன், அதாவது பிரபஞ்ச நனவு அல்லது இறைவனோடு இருப்பது அப்படின்னு. ஒருத்தர் எவ்வளவு சீக்கிரம் அந்த உடல் சார்ந்த உணர்வுலேருந்து விடுபடுறாருங்கிறது அவர் வாழ்ந்த காலத்துல பௌதிக ஆசைகள், பசி, உணர்ச்சிகள் இது மேலெல்லாம் எவ்வளோ பற்றுதல் வச்சிருந்தாருங்கிறத பொறுத்துது. பற்றுதல் அதிகமா இருந்தா அந்த உணர்வுல விடுபட கொஞ்சம் கூடுதல் காலம் ஆகலாம்.
அப்போ இறந்தவங்களுக்காக நாம செய்யற பிரார்த்தனைகள், நாம அனுப்புற அன்பு எண்ணங்கள், இதெல்லாம் அவங்கள போய் சேருமா?
நிச்சயமா சேரும் சொன்னாரு கெசி. இறந்த ஆன்மாக்கள் வந்து தாங்க பூமியில நேசிச்சவங்களோட குரலுக்காகவும் அவங்க எண்ணங்களுக்காகவும் காத்துட்டு இருப்பாங்களாம். நம்மளோட உண்மையான அன்பும் பிரார்த்தனைகளும் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருந்து அவங்கள இறைவன்கிட்டயோ இல்ல அடுத்த நிலைக்கோ நெருங்கி போக உதவும்னு சொல்றாரு. இது சம்பந்தமா அவர் பார்டர் லேண்ட் அப்படின்னு ஒரு நிலைய பத்தி சொல்றார்.
பார்டர்லேண்டா? அது என்ன?
ஆமா, அது வந்து மரணத்துக்கும் அடுத்த பரிமாணத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பகுதி மாதிரி. இங்கதான் ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமா பூமிக்குரிய பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு தான் யாரு, தன்னோட நிலை என்னங்கிற விழிப்புணர்வை பெறுது. இது ஒரு மாதிரி இடைநிலை மண்டலம், அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராகிற இடம்னு வச்சுக்கலாம்.
கெசி ஆன்மா சோல், ஆவி ஸ்பிரிட் அப்படின்னு ரெண்டு வார்த்தை பயன்படுத்துறாரு. இது ரெண்டையும் அவர் வேறுபடுத்துறாரா? நிறைய பேர் இதை ஒரே அர்த்தத்துல தானே பயன்படுத்துறோம்.
ஆமா, கெய்சி இது ரெண்டையும் ரொம்ப தெளிவா வேறுபடுத்துறாரு. இது அவருடைய தத்துவத்துல ஒரு முக்கியமான அம்சம். ஆவி, அதாவது ஸ்பிரிட்னு சொல்றது வந்து பிரபஞ்சத்தோட மூல சக்தி, உயிருற்ற சக்தி, முதல் காரணம்னு சொல்றாரு. இது கடவுள்கிட்ட இருந்து வருது, எல்லா உயிருக்கும் பொதுவானது. இதுதான் வாழ்க்கையோட அடிப்படை இயங்கு சக்தி. ஆனா ஆன்மா, அதாவது சோலுங்கிறது வேற. அது ஒவ்வொரு தனிநபரோட தனித்துவமான அடையாளம். அது ஒவ்வொரு பிறவியிலையும் ஒவ்வொரு அனுபவத்திலையும் கத்துக்கிட்ட பாடங்கள், செஞ்ச தவறுகள், அடைஞ்ச வளர்ச்சி, இது எல்லாத்தையும் பதிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பதிவேடு மாதிரி. கெய்சி பார்வையில உங்க ஆன்மாங்கிறது வெறும் உயிர் சக்தி மட்டும் இல்ல, அது உங்க பிரபஞ்ச பயணத்தோட ஒரு பர்சனல் டைரி மாதிரி. ஒவ்வொரு அனுபவத்தையும் பாடத்தையும் பதிஞ்சு வச்சு உங்களை தனித்துவமாக்குது. ஆன்மா அனுபவங்கள் மூலமா தன்னை வளர்த்துக்கிட்டே இருக்கு. அதோட கடைசி நோக்கம் அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூல சக்தியோட, அதாவது இறைவனோட திரும்ப இணையறது தான்.
ஆன்மா, ஆவி, இதுல மனம், அதாவது மைண்ட் எங்க வருது? அதோட பங்கு என்ன?
மனம்தான் இந்த அமைப்புல கட்டமைப்பாளர், பில்டர்னு சொல்றாரு கெய்சி. அதுதான் ஆவிக்கும் பௌதிக வெளிப்பாட்டுக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி செயல்படுது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், கற்பனைகள், தேர்வுகள் எல்லாமே மனசோட செயல்பாடுகள் தான். சரியான வரிசை எப்படின்னா, ஆவி ஒரு எண்ணத்தை, ஒரு உந்துதலை உருவாக்குது. மனம் அதை எடுத்து வளர்த்து திட்டமிட்டு ஒரு வடிவத்து கொடுக்குது. அதோட விளைவு தான் பௌதிக உலகத்துல ஒரு செயலா இல்லனா அனுபவமா வெளிப்படுது. மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து அது நம்மள வளர்ச்சி பாதைக்கும் கொண்டு போகலாம், இல்ல பந்தங்கள்ல சிக்கவும் வைக்கலாம். ஆன்மா தான் வந்த மூலசக்தியிலிருந்து தன்னை முழுசா பிரிச்சுக்கிட்டா அது சுய விழிப்புணர்வை, தன்னோட தனித்துவத்தை இழந்துரும்னு அவர் சொல்றாரு.
அடுத்து ஒரு மிக மிக சுவாரஸ்யமான கருத்துக்கு வருவோம். கேசி நாம வெறும் பூமிக்குரிய உயிர்கள் மட்டும் இல்ல, நாம பிரபஞ்ச உயிர்கள், அதாவது காஸ்மிக் பீயிங்ஸ்ன்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஆன்மாவோட பயணம் இந்த பூமிக்கு அப்பாலும் தொடருதா?
ஆமா, இது கேசியோட வாசிப்புகள்ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு கருத்து. அவர் சொல்றதுபடி ஆன்மாக்கள் பூமிக்குரிய பிறவிகளுக்கு நடுவுல மத்த கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள் இல்ல வேற பரிமாணங்கள்ல கூட பயணம் செய்யுது, அங்க அனுபவங்களை பெறுது. பூமிங்கிறது ஆன்மாவோட ரொம்ப நீண்ட பயணத்துல ஒரு பாடசாலை மாதிரி ஒரு நிறுத்தம் மட்டும்தான். நாம நினைக்கிறத விட நம்ம இருப்பு ரொம்ப பரந்தது.
இந்த பிரபஞ்ச பயணங்கள் நம்ம இப்போதைய பூமி வாழ்க்கைய எப்படி பாதிக்குது? இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்?
கெய்சி என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்ச பயணங்கள் தான் நம்ம இப்போதைய வாழ்க்கையில இருக்கிற உள்ளார்ந்த திறமைகள், ஆர்வங்கள், சில சமயம் காரணம் தெரியாத பயங்கள், இல்ல குறிப்பிட்ட சில சவால்கள், இதுக்கெல்லாம் காரணம்ங்கிறாரு. உதாரணத்துக்கு வியாழன் கிரகம், அதாவது ஜூபிட்டர்ல ஆன்மா ரொம்ப காலம் தங்கி அனுபவம் பெற்றிருந்தா அந்த நபருக்கு இந்த பிறவியில இயல்பாவே ஒரு பரந்த பார்வை, பெருந்தன்மை, தத்துவ ரீதியான சிந்தனை இதெல்லாம் இருக்கலாம். அதுவே யுரேனஸ் கிரகத்துல பயணம் செஞ்ச ஆன்மாவா இருந்தா அந்த நபர்கிட்ட தீவிரமான ஏற்ற இறக்கங்கள், புரட்சிகரமான சிந்தனைகள், புதுமைகளை தேடுற குணம் இதெல்லாம் அதிகமா இருக்கலாம். இதுதான் ஜோதிட தாக்கங்களுக்கு உண்மையான அடிப்படைன்னு கேசி சொல்றாரு. வெறும் நாம பிறந்த நேரத்துல கிரகங்கள் இருக்கிற நிலை மட்டும் இல்ல, நம்ம ஆன்மா இதுக்கு முன்னாடி எந்தெந்த பிரபஞ்ச பகுதிகள்ல என்னென்ன அனுபவங்களை பெற்றிருக்குங்கிறதும் நம்ம குணாதிசயங்களையும் வாழ்க்கை போக்கையும் பாதிக்குது. நம்மளோட இறுதி இலக்கு படைப்பாளரோட திரும்ப ஒண்ணு சேர்றது. இந்த பயணங்களும் இந்த பிறவிகளும் அந்த இலக்கை நோக்கி பாடங்களை கத்துக்கவும் ஆன்மாவை பக்குவப்படுத்தவும் தான் உதவுது. அதனால நம்ம உள்ளுணர்வுகள், காரணம் புரியாத திறமைகள் இதெல்லாம் வேற ஏதோ உலகங்கள்ல இருந்து வந்த எதிரொலிகளா கூட இருக்கலாம்னு கேசி சொல்றாரு.
இதோட தொடர்ந்து தொடர்றது பத்தி நிறைய கதைகள், நம்பிக்கைகள்லாம் இருக்கு. இது பத்தி கேசி என்ன சொல்றாரு? இது சாத்தியமா? சாத்தியம்னா எப்படி?
கேசியோட வாசிப்புகள் படி பார்த்தா இறந்த ஆன்மாக்களோட தொடர்பு கொள்றது சாத்தியம்தான். ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்ல, சில நிபந்தனைகள் இருக்கு. இது வந்து தொடர்பு கொள்றவர் அப்புறம் தொடர்பு கொள்ளப்படுற ஆன்மா ரெண்டு பேரோட மனநிலையும் நோக்கமும் அதிர்வுகளும் ஒத்து போகணும். அதை பொறுத்தது. இதுக்கு நம்ம அன்றாட புலன் சார்ந்த மனம், அதாவது கான்சியஸ் மைண்டை அமைதிப்படுத்தி ஆழ்மன உணர்வுக்கு இடம் கொடுக்கணும். ரெண்டு பக்கமும் உண்மையான விருப்பமும் முயற்சியும் தேவை. அப்படி தொடர்பு கொள்ளும்போது ஆவிகள் சில சமயம் தங்க பூமியில வாழ்ந்த பிறந்த வடிவங்களையோ இல்ல தங்களுக்கு பழக்கமான அனுபவங்கள், ஆசைகள் இதோட அடிப்படையிலான வடிவங்களையும் எடுக்கலாம்னு அவர் சொல்றாரு.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இல்ல எச்சரிக்கைகள் ஏதாவது இருக்கா?
ஆமா, கெய்சி இது விஷயத்துல ரொம்ப சமநிலையான ஒரு அணுகுமுறையை வலியுறுத்துறாரு. வெறும் ஆர்வத்துக்காகவோ சுயநல நோக்கத்துக்காகவோ இல்ல இறந்தவங்களை தொந்தரவு பண்ற மாதிரி இந்த தொடர்பை தேடக்கூடாதுன்னு சொல்றாரு. இது நம்ம பூமி வாழ்க்கையோட முக்கிய நோக்கங்கள், கடமைகள், உறவுகள் இதிலிருந்து நம்மள திசை திருப்பி விட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் தொடர்பு கொள்ற ஆவி உண்மையானது தானா இல்ல நம்மளை ஏமாத்துறதாங்கிறத பகுத்தறியிற திறனும் அவசியம்னு எச்சரிக்கிறாரு. கெய்சி ஆவி உலக தொடர்பை விட இறந்த ஆன்மாக்களோட நல்வாழ்வுக்காக செய்யற பிரார்த்தனைகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது நிச்சயமா அவங்களுக்கு உதவும்னு நம்பினாரு. அதனால அவர் ஆரோக்கியமான ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுற நோக்கத்தோட இதை அணுக சொன்னாரு.
இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். நம்ம விதி, டெஸ்டினி, இது முன்னாடியே தீர்மானிச்சிட்டதா? கேசியோட வாசிப்புகள் இது பத்தி என்ன சொல்லுது? நமக்கு சுதந்திரமான தேர்வு, அதாவது ஃப்ரீ will இருக்கா இல்லையா?
இது நிறைய பேர் கேட்கிற கேள்வி. கெய்ஷியோட பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. இல்ல, நம்ம விதிங்கிறது முன்னாடியே கல்லுல செதுக்குன மாதிரி இல்ல. விதிங்கிறது இறைவனோட மாற்ற முடியாத பிரபஞ்ச சட்டம் ஒன்னு இருக்கு இல்லையா? அன்பு, கருணை, அதோட நாம எப்படி நம்மள சரி செய்துக்கிறோங்கிறது பொறுத்தது. நம்ம எண்ணங்கள், நம்ம நோக்கங்கள், நம்ம செயல்கள், நாம ஒவ்வொரு நிமிஷமும் எடுக்கிற தேர்வுகள், இதுதான் நம்ம அனுபவங்களையும் நம்ம ஆன்மாவோட வளர்ச்சியையும் அதன் மூலமா நம்ம எதிர்கால பாதையையும் உருவாக்குது. கெய்சி நம்ம கையில பேனாவை திருப்பி கொடுக்கிற மாதிரி சொல்றாரு. உங்க வாழ்க்கை முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம் இல்ல, நீங்களும் பிரபஞ்சமும் சேர்ந்து உங்க தேர்வுகளின் மூலமா அதை எழுதிட்டு இருக்கீங்க.
அப்போ ஜோதிடம், எண்கள், கிரக நிலைகள் இதோட பங்கு என்ன? அது நம்மள கட்டுப்படுத்தாதா?
கெய்சி அதெல்லாம் வழியில இருக்கிற மைல் கற்கள் இல்லைன்னா குறியீடுகள்னு சொல்றாரு. அவை நம்ம ஆன்மா கடந்து வந்த பாதைகளையும் இந்த பிறவியில நாம சந்திக்கக்கூடிய உள்ளார்ந்த தூண்டுதல்களையும் வாய்ப்புகளையும் சவால்களையும் சுட்டி காட்டலாம். ஆனா அவ நம்மள ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. நம்ம விருப்பம், அதாவது வில் இல்லைன்னா மன உறுதி தான் எல்லாத்தையும் விட மேலானது. அந்த விருப்பத்தை பயன்படுத்தி ஜோதிட மாதிரி அமைப்புகள் சுட்டிக்காட்டுற தாக்கங்களை நாம நமக்கு சாதகமா மாத்திக்கலாம், இல்லைன்னா அதை முழுசா தாண்டியும் போகலாம். அது ஒரு வானிலை அறிக்கை மாதிரி பார்க்கலாம். அது பயனுள்ள தகவல். ஆனா மழையில நனையிறதா வேண்டாமா, குடை எடுத்துட்டு போறதா வேண்டாமாங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். கடைசியா நித்திய வாழ்வு இல்லனா ஆன்மாவோட இறுதி இலக்குங்கிறது கிறிஸ்து காட்டின பாதை, அதாவது அன்பு, சேவை, தன்னலமற்ற தன்மை, இதன் மூலமா இறைவனோட திரும்ப ஒண்ணு சேர்றது தான். நம்ம உண்மையான நோக்கம் நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறது, இறைவனுக்கு ஒரு தோழனா, ஒரு சக படைப்பாளியா இருக்கிறது, இந்த பிரபஞ்சத்துல அன்பை வெளிப்படுத்துறது தான் அப்படின்னு கேசி சொல்றாரு.
ஆஹா, எட்கர் கேசியோட பியாண்ட் டெத் புத்தகத்தோட இந்த விரிவான அலசல் மூலமா மரணம் ஒரு முடிவில்ல, அது ஆன்மாவோட பயணத்துல ஒரு தொடர்ச்சி, ஒரு மாற்றம் ஒண்ணும். நம்ம ஆன்மா இந்த பூமிக்கு அப்பாலும் பல பரிமாணங்களிலும் தொடர்ந்து பயணம் செஞ்சு அனுபவங்களை பெற்று வளருதுன்னும் பார்த்தோம். நம்ம எண்ணங்களும் நோக்கங்களும் செயல்களும் தான் நம்ம பயணத்தை உருவாக்குதுங்கிறதும், அன்பு, சேவை இதோட முக்கியத்துவமும் கேசியோட வாசிப்புகள்ல திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுறத கவனிச்சோம்.
ஆமா, இந்த கருத்துக்கள் வாழ்க்கை, மரணம், நம்ம இருப்பு இத பத்தின உங்க தனிப்பட்ட பார்வையை எப்படி பாதிக்கக்கூடும்னு நீங்க இப்ப யோசிக்கலாம். கேசியோட பார்வையில மரணம்ங்கிறது பயந்தி ஒதுக்க வேண்டிய ஒண்ணு இல்ல. அது ஆன்மாவோட பரிணாம வளர்ச்சியில தவிர்க்க முடியாத இயற்கையான ஒரு படி.
அதை எதிர்கொள்ற விதமோ அதுக்கப்புறம் தொடர்ற பயணமோ நாம இங்க எப்படி வாழ்றோங்கிறத பொறுத்தது.
கேசியோட வாசிப்புகள் சொல்ற மாதிரி நம்ம இப்போதே வாழ்க்கைங்கிறது ஒரு பரந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச பயணத்தோட ஒரு சின்ன அத்தியாயம் மட்டும்தான் அப்படின்னா, மேலும் நம்ம எண்ணங்களும் செயல்களும் இந்த பரிமாணத்திலையும் இதுக்கு அப்பாலும் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னா, ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. நம்ம எதிர்கால அனுபவங்களுக்காக, அது இந்த பூமியில இருந்தாலும் சரி, வேற எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, இன்னைக்கு நாம என்ன விதைகளை விதைச்சுக்கிட்டு இருக்கோம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த விரிவான அலசலில் சந்திப்போம்.